Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதாவது சிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. காரைக்குடியில் வந்துட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஜாப் கிடையாது. ஒன் இயர்ஸுக்கும் டூ இயர்ஸுக்கும் அப்ரெண்டிஸ்ஷிப் வந்திருக்கு. அதாவது பத்தாவது முடித்தவங்களே இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் காரைக்குடியில் டைரெக்டாக போயிட்டு நீங்கள் வந்துட்டு இன்டர்வியூவில் கலந்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஓகே, யார் யார் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்ரெண்டிஸ் பண்ணாத எல்லாருமே அப்ரெண்டிஸ் பண்ணலாம். Electrician, wireman, electronics mechanic, draughtsman, plumber, horticulture அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாவது பாஸ் மட்டும்தான். மற்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும். ப்ளம்பரும் ஹார்டிகல்ச்சர் அசிஸ்டன்ட்டும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு வருஷம். ஓகேங்களா? மற்ற எல்லாமே வந்துட்டு ஒரு வருஷம் தான். உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபா சம்பளமாக கொடுப்பாங்க. மொத்தம் வந்துட்டு பதினாலு வேகன்சி. அடுத்தது வந்துட்டு டிப்ளமோ படித்தவங்களுக்கான வேகன்சி இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், இது ஒரு மூணு வேகன்சி, ஒரு ஒரு வேகன்சி, மொத்தம் நாலு வேகன்சி. இது வந்துட்டு ஒன் இயர் அப்ரெண்டிஸ்ஷிப் தான். உங்களுக்கு சம்பளம் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரெண்டிஸ்ஷிப்பை பதிவு பண்ணுறதுக்குன்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அதாவது portal M H R D N A T S dot G O V dot I N. அதில் போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு. அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து ப்ரூஃபாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? ப்ரூஃபாக எடுத்துகிட்டு உங்களுடைய ஒரி ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் டைரெக்டாக போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியதான். இன்டர்வியூவில் செலக்ட் ஆனீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் அங்கேயே ஒரு வருஷம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சப்போஸ் ரெண்டு வருஷம் அப்ரெண்டிஸ்னால் ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ்னால் ஒரு வருஷம் அங்கேயே இருந்து வேலை கற்றுக்கிட்டு அப்புறம் வந்துட்டு வெளியே வர வேண்டியதான். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு போகும்போது கொண்டு போகணும். போகும்போது உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி ஒரு ரெண்டு மூணு செட்டு, உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே கொண்டு போயிட்டு டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி. இந்த லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் லிங்கை விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க.